வணக்கம், Tirupur Homes யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு கம்மி பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு சென்ட்டுக்கு கொஞ்சம் தான் கம்மிங்க. முப்பத்தி நாலே காலுக்கு அறுபதுங்கிற சைஸில் அஞ்சு சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற லேண்டு லேண்டில் கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு நல்லா பெரிய வீடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வீடு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா தொட்டி இருக்குதுங்க, கரண்ட் லைன் இருக்குது. புது வீடு தாங்க இது, பழைய வீடெல்லாம் கிடையாது, புது வீடு. பெரிய வீடு கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழேயே உங்களுக்கு நல்லா இந்தியன் டைப்பில் பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. காருமே பார்த்திங்கன்னா மூணு கார் நாலு கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோவும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய சைஸ் போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. வெளியில் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையும் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நாலு கார் தாராளமாக நிறுத்தலாங்க, அந்தளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவரும் வந்துடுது உங்களுக்கு. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. அதேமாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு இருபதுங்க சைஸில் பெரிய சைஸ் ஹாலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அஞ்சு சென்ட்டு கொஞ்சம் தான் கம்மிங்க இடம். பதினாறுக்கு இருபதுங்க சைஸில் பெரிய ஹாலாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சனுமே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் கிச்சனாகவே பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. அதுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் சூப்பராக பிளான் பண்ணி அதில் பெரிய சைஸ் பாத்ரூமாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க.
நிலக்கதவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பத்து நாளில் இந்த வீடு எல்லா வேலையும் முடிஞ்சிருங்க கம்ப்ளீட்டாக. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் உங்களுக்கு ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. அஞ்சு சென்ட் வீடு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். விலை வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபிக்ஸடே கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் காங்கேய ரோடுங்க. காங்கேய ரோட்டில் ரங்கம்பாளையம் தாண்டி ஆசாத் நகரில் தான் வீடு அம அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்து அஞ்சு சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க வீடு, புது வீடு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் பட்ஜெட்டுங்க. காங்கேயம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ முந்நூறு மீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலத்தை நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள் எதுவாக சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலத்தை நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.